ப்ரான் கிரேவிங்க.
ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் அவர் கூட வேலை பார்க்குறால அவரோட வண்டி எடுத்துக்கிட்டு அனுப்பி விட்டுட்டாரு. பாருங்க, இப்போதைக்கு வந்து பஹ்ரீன், அதாவது சேக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் ராஜா தலா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ராஜா.
நல்லா இருக்கீங்களா? பஹ்ரீன் போலீஸ் மாமா. 9 ஆயிட்டு. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இழந்த பழம் மரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேருக்கு கீழே தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கேன். வணக்கம், நான் 3venthar. Good மார்னிங்க. எல்லாம் எப்படி இருக்கீங்க? மணி வந்து பார்த்தீங்கன்னா 9:20 ஆகுது. காலையில் பார்த்தீங்கன்னா வேற மாதிரி இன்ட்ரோ கொடுத்துட்டேன். திரும்பி என்னன்னு பார்த்தீங்கன்னா சரி குளிச்சுட்டேன். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு நமக்கு வந்து டைமே இல்லை, உங்களுக்கே தெரியும் நேற்று வேலை, அதனால் வந்து குளிக்கல. சரின்ட்டு தான் இப்போ குளிச்சுட்டு சரி ஃப்ரெஷ்ஷாக இன்ட்ரோ கொடுத்துரும் அப்படின்ட்டு தான் கொடுக்குறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம மேடம்லாம் ஸ்கூல் போகல. நேற்று உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்களா, ஸ்கூல்லாம் யாருமே நீங்கள் போகல. பையன் ரெண்டாவது பொண்ணு மேடம் ஸ்கூலில் படிக்கும்போது அந்த பொண்ணு மட்டும் தான் ஸ்கூல் போயிருக்கு. இப்போ வந்து பையன் ஸ்கூலுக்கு போயிட்டு பையனை அழைச்சிக்கிட்டு பொண்ணு ஸ்கூலுக்கு மட்டும் தான் போகணும். கீழே வந்துருமோன்னு பயமாக இருக்குங்க. அது நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காலை சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா குப்பூஸ் தான் வந்துச்சு. அப்புறம் அதை வச்சுட்டு கடைக்கு போயிட்டு ஒரு ரூபாய்க்கு பூரி வாங்கினேன். பூரி வாங்கினா ஒரு ரூபாய்க்கு 3 பூரி கொடுப்பாங்க. நம்ம ஊர் காசுக்கு 23 ரூபா. அப்படியே எம்டியாக சாப்பிடலாம். கறி கறி இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். பரவாயில்ல, சூடாக இருந்தால் எம்டியாக சாப்பிட்டுக்கலாம். இன்றைக்கி காலை சாப்பாடு வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் நமக்கு, வேற ஒன்றும் கிடையாது. வாங்க பையனோட ஸ்கூலுக்கு போயிட்டு அழைச்சிட்டு வீட்டு வந்துட்டு பார்ப்போம். நண்பா, இந்த கண்ணாடி அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது பார்த்தீங்களா, மிரரு. அது பார்த்தீங்கன்னா நான் உட்காந்துருக்கும் போது காலை தூக்கி இப்படி வச்சேனே, என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா காலோட உள்ளே ஓடி போயிட்டுங்க. இது மட்டும் தனியாக லாக்கு வெளில வந்துட்டுங்க. இதை இப்போ நான் எடுத்து மாட்டிட்டு கிடக்கணுங்க. பாருங்க, பையனோட ஸ்கூலுக்கு வந்துட்டேன். வந்துட்டு தான் இதை எடுத்துட்டு ட்ரை பண்ணுறேன். ட்ரை பண்ணிட்டு உங்கள்கிட்ட மாட்டிட்டு காமிக்கிறேன்.
நண்பா எப்படி இருக்கீங்க எல்லாம்? மணி வந்து பார்த்தீங்கன்னா 1:30 ஆகிட்டுங்க. அதுக்கு பையனை போய்ட்டு அழைச்சிட்டு வந்தோம் பார்த்தீங்களா. அதுக்கு ஒரு வேலையே கிடையாது, ரூமில் தான் இருந்தேன். ஏன்னா மேடம் தான் உடம்பு சரியில்லை. சாப்பாடு பாருங்கள், கிச்சனில் போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நல்லா ஆவி ஆவி பறக்க சாப்பாடு இருக்குது. வாங்க என்ன சாப்பாடு வந்திருக்குன்னு இன்றைக்கி பெசராக கொஞ்சம் நல்ல சாப்பாடு வந்திருக்கு உங்களுக்கு.
என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா ஒயிட் ரைஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா கிரேவி, அதாவது ப்ரான் கிரேவிங்க, <laughs> ராட்டுங்க, நல்லா இருக்குது. வாங்க செம்மையாக இருக்குது இன்றைக்கி. டேஸ்ட்டு பார்ப்போமா இன்றைக்கி. நல்லா சாப்பாடுங்க. இன்றைக்கி ஒரு பிடி பிடிச்சிட வேண்டியதான். வாங்க.
நம்ம ஊர்லலாம் உரப்பாக வைப்போம், செம்மையாக இருக்கும். என்ன சீஸு போடுறாங்க அந்த மாதிரி தான். ப்ரெஸ் க்ரீமு, சீஸு இந்த மாதிரி போட்டு தான் இவங்க எல்லாத்தையுமே வைக்கிறாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. சாப்பாடு நம்ம சாப்பிட்டுட்டு சேட்டாக்கு வந்து கறி மட்டும் கொடுப்போம், பிரச்சனை கிடையாது. சேட்டா கறி கொடுத்துட்டு சாயந்தரமாக கூட கண்டினியூ பண்ணுறேன்.
நண்பா எல்லாம் எப்படி இருக்கீங்க? மத்தியானம் சாப்பிட்டோம் பார்த்தீங்களா, நல்லா தூங்கிட்டேங்க. தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நல்லா மேடம் ஃபோன் அடித்து பையனை கொண்டு ஸ்கூலில் விட்டுற சொல்லிட்டாங்க. சரி விட்டுட்டு திரும்பி வந்து படுத்தேன். திரும்பி மேடம் ஃபோன் அடித்து வண்டியை ஸ்டார்ட் பண்ண சொல்லிட்டாங்க. இப்போ எந்த ஏரியாவில் இருக்கேன் பார்த்தீங்கன்னா புக்குவாரா அப்படிங்கிற ஒரு ஏரியாவில் தாங்க இருக்கேன். இங்கே எதுக்கு வந்தேன்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 4:19 ஆகுது. மேடத்தையும் லாஸ்ட்டு பொண்ணு தாங்க அழைச்சிட்டு வந்தேன். இந்த அளவு ஹாஸ்பிட்டல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹாஸ்பிட்டலில் தாங்க நான் ஃபஸ்ட்டு கொரோனா இன்ஜெக்ஷன் போட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நான் எப்படி போட்டேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்ள தான் போனேன். ஆனால் இங்கே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இது உள்ள நான் ஊசி போட போனேன் பார்த்தீங்களா. நம்மளோட ஓனர் வந்து நமக்கு வந்து அந்த ஆன்லைனில் வந்து டோக்கன் எடுத்தார். ஆனால் வந்து அவரோட ஃபோனில் போட்டதுனால எனக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புனதுனால என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அதை கொண்டு வந்து காமிச்சேன். என்னை வந்து உள்ளே விடலை. நீ போயிட்டு உன்னோட அந்த ஒரிஜினலை நீ எடுத்து வந்தது காமிச்சாதான் நான் உள்ளே விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் திரும்பி நம்ம ஓனருக்கு ஃபோன் அடித்து பார்த்தோம். அவர் என்ன பண்ணார், இந்த வாரேன்னு சொல்லிட்டு ஒரு மிலிட்ரி ஆஃபீஸர் அவர் கூட வேலை பார்க்குறால அவரோட வண்டி எடுத்துக்கிட்டு அனுப்பி விட்டுட்டாரு. அப்புறம் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் இருந்து அவர் கூட முடிச்சு இன்ஜெக்ஷன்லாம் போட்டு விட்டு அவர் அப்புறம் பண்ணிட்டு போனார். யார், நம்ம ஓனரோட அவரோட ஃப்ரெண்டு மிலிட்ரி அவர் வந்து தான் நமக்கு எல்லாத்தையும் பண்ணிட்டு போனார். வாங்க இப்போ போயிட்டு என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, போயிட்டு முதல்ல ஒரு டீயை குடிக்கணுங்க. சலாம் அலைக்கும் பாய், சலாம் அலைக்கும். சலாம் சொல்கிறேன், சலாமே சொல்லாமல் போகிறாரு. போங்க, என்ன பண்ணுறது. மேடத்தை பார்த்தீங்கன்னா அந்த சைடில் விட்டுருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு யூட்டன் போடும். டீ கடை ஏதாச்சும் இருக்கா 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 இப்போ என்ன பிரச்சனைனா, டீ குடிக்கலாம், ஆனால் கையில் சுத்தமாக காசு இல்லைங்க. அக்கௌண்ட்டில் தாங்க காசு இருக்குது. ஒவ்வொரு வாட்டி டீ குடிக்கும்போது ஒவ்வொரு ரூபா அனுப்பி விட்ருக்கு, ரொம்ப கடுப்பாகுது. திரும்பி போய் யூட்டன் போடுவாங்க. இந்த ஆளாக எமர்ஸ்ட் மால் இருக்குது பாருங்கள், இங்கே தாங்க வரும் நான் சேட்டாவும் அடிக்கடி வந்து. நமக்கு என்ன பொருள் வேணாலும் இருக்குது பாருங்க எமர்ஸ்ட்டு. எந்த பொருள் வேணாலும் நீங்கள் எடுத்தீங்கன்னா 2 தினாருக்கு மேலே கிடையாது. ஒரு தினார் இப்போ வந்து வாட்டு ஏற்றுனதுனால 2 தினாரு 2 ரூபா. அந்த 2 தினாரு 2 ரூபாய்க்கு மேலே ஒரு பொருள் அது கிடையாது. நம்ம ஊர் காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 400, 600, 470 ரூபா, 480 ரூபா வரும்னு வச்சிங்களா. அந்த காசுக்கு மேலே அந்த மார்க்கெட் வந்து பார்த்தீங்கன்னா பொருளே கிடையாது. அது வந்து ஒரு துபாய் மார்க்கெட் எமர்ஸ்ட்டு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேடத்தை அங்கே தான் விட்டுருக்கேன். நான் வந்து இப்போ ரைட் சைடில் விட்டுட்டு வண்டியை வந்து சும்மா இங்கே எங்கேயாச்சும் பார்க்கிங் போடும். மேடம் ஃபோன் அடித்து அங்கே போய் ஏற்றி அதோட நமக்கு ஒரு பார்க்கிங்கு கிடச்சிட்டு. தலை கொஞ்சம் நல்லா இருப்பீங்க, கொஞ்சம் ஓரமாக போனீங்கன்னா ஹார்ன் அடிக்காமல் இருக்கும். பாருன்ற ஸோ நின்றுட்டு போக வேண்டியதான், பார்த்து நடக்குன்ட்டு வாங்க.
இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லோரும் டைமண்டை தான் சுற்றுவாங்க கடையில் பார்த்து. இங்கே பாருங்கள், உள்ளுக்குள்ளே செருப்பு ஷூ சுற்றுது பார்த்தீங்களா? தலைவரை ஷூவை சுற்றி விட்டு விளம்பரம் பண்ணுறாங்க அங்கால. ஷூக்கெல்லாம் பார்த்தீங்களா எந்த மாதிரி விளம்பரம்னுட்டு. நல்ல நாடுங்கப்பா, நல்லா முன்னேறிக்கிட்டு தான் இருக்குது நாடு. அப்போ பிரச்சனை இந்த பாருங்க எப்படி ஷூ சுற்றுதுன்ட்டு. தலைவர் என்னமோ படம் பார்த்துக்கிட்டு இருக்காரு டிவியை போட்டுக்கிட்டு. தலா எப்படி இருக்கீங்க? எப்படி சுற்றுது பார்த்தீங்களா? இதே இன்னும் கொஞ்சம் நல்ல ஃபோனாக இருந்தால் தலைவர் மூக்கில் அழுக்கு இருக்கான்னு பார்த்துருவேன்.
இப்போ எங்கே போயிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா மணி வந்து 5:09 மேடத்தையும் அந்த பொண்ணையும் பால்வாடி பொண்ணையும் வீட்டில் அழைச்சி கொண்டு வந்து விட்டுட்டேன். பால்வாடி பொண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது போட்டிருக்காங்க, 2 கையிலையும் மருதாணி போட்டிருக்காங்க. அந்த பொண்ணு வண்டியில் ஏறினோடனே எந்த சுப் சுப் சுப்புங்குது. என்னத்த நான் பார்த்து என்னங்க பண்ண போகிறேன். இப்போ பாருங்க, பையனை விட்டு அழைச்சி கொண்டு வந்து வீட்டில் விட்டுட்டு திரும்பியும் இப்போ வந்துட்டு மேடத்தை உடனே அழைச்சிக்கிட்டு இதுக்கு போனோம், ஜுஃபையார் போகணுங்க மறுபடியும். நேற்று நம்ம ஹாஸ்பிட்டலு போன வீடியோவில் போனோம் பார்த்தீங்களா, அதே ஹாஸ்பிட்டலுக்கு திரும்பி மேடத்தை அழைச்சிட்டு போகணுங்க, வேறு ஒன்றும் கிடையாது. சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மேடத்தை அழைச்சி கொண்டு வந்து ஜுஃபையாரில் கொண்டு வந்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து விட்டுட்டாங்க. வண்டியை பாருங்கள், பார்க்கிங் பண்ணிக்கிட்டு நல்லா கார் பார்க்கிங்கில் தான் நிற்கிறேன். குளிர் இல்லைங்க, சொட்டு என்ன போட்டு வரல, குளிர்லாம் அந்த அளவுக்குலாம் இல்லை, லைட்டாக தான் இருக்குது. மணி வந்து பார்த்தீங்கன்னா 8 ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்துட்டேன். தலைவர் பாருங்க வாக்கிங் போயிட்டு இருக்கோம், வேற ஒன்றும் கிடையாது. தலைவருக்கு ஃபோன் வந்துட்டு நமக்கு வேலை முடிஞ்சு சம்பவம் வந்தால் அவங்க மேடம் ஏதோ ஃபோன் அடிச்சுட்டு ஒன்று பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம எங்கே புக்கோரா தானே, நம்ம 10 மணி மேடத்தை அழைச்சிட்டு போயிட்டு வந்தோமே சாயந்தரமாக புக்கோராக்கு.
நான் புக்கு போகிறேன்.
இப்போ பொண்ணுக்கு வந்து மருதாணி போட அங்கேயே தான் திரும்பி ஒரு நான் போயிட்டு வந்தோம், பொண்ணுக்கு போயிட்டு மருதாணி போட்டு வந்தோம்.
அப்படியா?
நண்பர்களே இதை பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல், பிடிஎஃப் ஹாஸ்பிட்டல். இப்போ நம்ம ஓனர்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃப்ரீ தான். கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலை பாருங்கள், எந்த உள்ளே போனீங்கன்னா அவ்வளோ தரமாக இருக்கும், ஒரு குப்பை பார்க்க முடியாது. நம்ம ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் எப்படி இருக்குமா, நம்ம ஊரெல்லாம் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலை பார்க்குறதே நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டங்க. இந்த மாதிரிலாம் செம்மையாக இருக்கும் லைட்லாம். இவர் தான் மிலிட்ரியில் ஏதோ இப்போ இவர் தான் பெரிய ஆஃபீஸரு, இவர் தான் மிலிட்ரி ஏதோ இவருக்கு இதுக்கு இவர் தான் பெரிய ஆஃபீஸர்னு நினைக்கிறேன்.
பெரிய ஹாஸ்பிட்டல் இதல்ல.
ஆஹா, இந்த மிலிட்ரி ஃபோட்டோ ஒருத்தர் இருக்குல்ல, அவர் தான் இருக்கிறதுலே மிலிட்ரி.
ஆ ஆ இது மிலிட்ரி രാജാവ്.
அது கேட்கல, இங்கே இப்போ ஒரு மிலிட்ரி ஃபோட்டோ இருந்ததுல ஒருத்தர் பேர்,
ആ. அதான் மிலிட்ரி ഇവിടുത്തെ പ്രൈം മിനിസ്റ്ററിന്റെ തൊട്ട് താഴെയുള്ള BDFന്റെ കംപ്ലീറ്റ്.
அவர் தான் இருக்கிறதுலே பெரிய ஆளான்னு கேட்குறேன்.
ആ பெரிய ஆள் ഇതല്ല, മിലിറ്ററി பெரிய ആളാ അവര്.
மிலிட்ரியில் இவர் அதான் கேட்குறேன், அவர் ஃபோட்டோ தான் அதிகமாக மிலிட்ரியில் எங்கே பார்த்தாலும் இருக்கு.
ആ ആ ആ അവർ தான் பெரிய ஆള്.
நண்பா, இந்த லைட் வந்து இப்போதைக்கு இப்போ நியூ இயர் முடிஞ்சானே எடுப்பாங்க.
ആ ന്യൂ ഇയർ முடிஞ்சுதான் எடுக்கும்.
இவர் தானே சேக்கு, இவர் வந்து இப்போதைக்கு இவர் தான் இருக்கு நண்பா.
ആ ആ இதுதான் ஷேக்
இவர் பாருங்க, இப்போதைக்கு வந்து பஹ்ரீன், அதாவது சேக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் தான் ராஜா.
ராஜா.
தலா வணக்கம், எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? இவர் தான் நம்ம ராஜா, இப்போதைக்கு பஹ்ரீனில் இருக்காங்க. இவங்க ஃபேமிலியாக தானே வராங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கிளாக்கு ரவுண்டாக போடு, மேலே பஹ்ரீன் கொடி இன்னும் பறந்துக்கிட்டு இருக்கு. அது பாருங்களேன் எப்படி லைட் வந்து இன்னும் அப்படியே செட்டப் பண்ணி வச்சுருக்காங்கன்ட்டு. அது லைட்லேயே தான் மேலே வந்து ஒயிட்டு, கீழே வந்து ரெட்டு, அப்படியே பஹ்ரீன் அந்த கொடி கலருக்கு அப்படியே பண்ணியிருக்காங்க. இன்னும் அது இன்னும் எடுக்கல, நியூ இயரில் எடுத்துருவாங்க கண்டிப்பாக. நியூ இயர் முடிஞ்சு எடுத்துருவாங்க.
நியூ இயர் முடிஞ்சு தான் எடுக்கும்.
அதான் இந்த கிறிஸ்மஸ் எல்லாம் முடிஞ்சு கொஞ்சம்.
ரெண்டாம் தேதி மூணாம் தேதிக்குள்ள மூணாம் தேதிக்கு தான் எடுக்கும்.
ஆமாம், கிறிஸ்மஸ் தான் முடிஞ்சிட்டே, நியூ இயர் மட்டும்தானே.
ம்.
நியூ இயருக்குன்னா ஒரு வாரம் இருக்குது. நல்லா இருக்கு லைட்டு. அதில் வந்து என்ன எழுதியிருக்கு அரபியில் பார்த்தீங்கன்னா, 3venthar வாழ்க அப்படின்னு எழுதியிருக்கு. அங்கே பாருங்க, செடியில் பார்த்தீங்கன்னா ஃபுல் லைட்டு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? லைட்டு செட்டப் செடியில் செமையாக இருக்குல்ல. இதுக்கெல்லாம் எவ்வளோ செலவாகும்? செலவு செலவு செலவு.
இவர் யாரு? இந்த ஃபோட்டோ இருக்கு, இவர் யாரு?
அவர் அப்பா.
இது வந்து இவர் அவரோட அப்பா இது.
சகோதரி, அண்ணன் தம்பி.
இவர் மூத்தவரா அவர் மூத்தவரா?
அவர் இவரு தான் மூத்த ஆளு. இது ஆளு இருக்கா இல்லையான்னு தெரியாது,
இது மறைச்சு போயிட்டுன்னு நினைக்கிறேன் தெரிஞ்சு.
தெரியாது எனக்கு.
ஆ, ஆனால் இப்போதைக்கு அவர் தான் இருக்காரு.
அவர் தான் ராஜா.
அப்பனா இவர் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இடையிலோட இறந்து போனாங்கல்ல, இவர் தான் நினைக்கிறேன் இப்போ.
தெரியல, அது எந்த ஆளுன்னு சொன்னேன்.
ஆனால் இப்போதைக்கு மந்திரி அது பிரதமராக இருக்கிறது வந்து அவர் பஸ்ட்டு காட்டினது.
ക്ലോക്കിന് പക്കം ഇരിക്കുന്നതാ பிரதமர்.
ஆ,
ക്ലോக்கு பக்கம் இருந்ததான் பிரதமர்.
அந்த பார்த்தோமே ஃபோட்டோ அதான். ஆ, சவுதியில் இப்படி நடந்தெல்லாம் போலாம்ல லேடிஸு?
லேடிஸ் லேடிஸ் லேடிஸ்
சவுதியில் இப்பெல்லாம் லேடிஸ்லாம் நடந்து போகலாம்ல, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை.
அங்கேயும் நடந்தாலும் பிரச்சனை இல்லை, இங்கே மாதிரி தான் இங்கே.
அங்க பிரச்சனைன்னு சொன்னா பரத எட்டு தான் வெளியே போகணும்.
ஆ, இதே மாதிரி போக முடியாது யாருமே.
இப்ப பிரச்சனை இல்லை, முன்னாடி இல்லை.
முன்னாடி வந்து இந்தும் சரி முஸ்லீம் யாராக இருந்தாலும் சரி போட்டு தான் போகணும் லேடிஸ்னாவே.
ஆறா இருந்தாலும் அபாய போட்டு தான் போகணும்.
நண்பா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா புக்கு வர நெக்ஸ்ட்டு கிட்ட ஏன் நம்ம வீட்டுக்கிட்ட தான் லேண்ட் இருக்கு, அங்கேயே கொடுக்க வேண்டியதானே? ஆ, ஏன் சரி, நாங்கள் அங்கே இருக்கிற எல்லாருமே அங்கே தான் கொடுக்குறாங்க ஓரளவுக்கு. அங்கே இருக்கிறவங்க இல்லை.
அவரு அவர்கிட்ட கொடுக்கவே மாட்டேன்.
ஆ,
இது யாரு வந்தா
இந்த லேண்ட்ரியா இதா பார்க்கறதுக்கு நல்லா பெருசாக இருக்கலாங்க, நல்லா இருக்கல. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து வேலை சுத்தமாக இருக்கிறதெல்லாம் அப்பாற்பட்ட விஷயம் தான் கல்ஃபு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். பார்க்கறதுக்கு எது அழகாக இருக்கும், நல்லா டீசெண்டாக வெளில எவ்வளோ அழகழகாக வச்சுருக்காங்களோ அதை தான் இங்கே உள்ள ஆள் வந்து பார்த்தீங்கன்னா விரும்புவாங்களே. சேட்டா சேட்டா
നിങ്ങൾ ഡിസ്കൗണ്ട് ഒക്കെ ഇഷ്ടം കൊടുക്കുക.
டிஸ்கவுண்ட் இங்கே பாருங்க, லாண்ட்ரி கடையில் வந்து டிஸ்கவுண்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்காரு.
ഡിസ്കൗണ്ട് ഇഷ്ടം കൊടുക്കുക. മലയാളിക്ക്
ஏற்கனவே அவங்க மேடம் வந்து ஒரு கெஞ்ச பேசினார். இது வந்து இங்கே ஏற்கனவே அவங்க மேடம் வந்து குறைச்சி தான் பேசிட்டு போயிருக்கோம். பத்தாவதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர் வந்து இங்கே டிஸ்கவுண்ட் கேட்டு இப்போ முடிஞ்சிட்டு சேட்டாவது வாங்கியாச்சு. கரெக்டாக இங்கே வந்து நம்ம ஓனர் ஃபோன் அடிச்சு எங்கே இருக்குன்னு கேட்டார். நான் வந்து இங்கெல்லாம் இல்லை, நான் டீ கடையில் தான் உட்காந்துருக்கேன் அப்படின்னுட்டேன். சரி சரின்ட்டு காசு அனுப்பி விட்டுறேன், ஒரு பாக்ஸு ஃபுல்லாக சிகரெட் பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னார். அவர் சொன்னார் என்னத்துக்கு?
നെക്സ്റ്റ് ടൈം ഇപ്പൊ കേസ് பார்க்கலாம். இது போட்டுட்டு
சரி சரி எனக்கு பிரச்சனை இல்லை, எனக்கு காலைல தான் வேணும்னாரு, இப்போ வேணான்ட்டார். வாங்கி வண்டியில் வைக்க சொன்னார். வண்டி ஒரு வரமாவா நமக்கு வந்து காசு வந்து ஃபெனி வீட்டில் அனுப்பி விட்டுறேன், நீ எப்போ வருவியோ வாங்கிட்டு வா, நீ இதுக்காக வர வேணான்ட்டாரு.
பிரச்சனை.
வாங்கிட்டு வந்து வண்டியை காரில் தூக்கி போட்டுரு அப்படின்ட்டாரு. இதுக்கெல்லாம் யாருங்க கரண்ட் பில்லு கட்டுறது? இதுக்கெல்லாம் நம்ம கிட்ட தாங்க த்ரீ நண்பர்கள். இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட தான் வந்து விசாக்கு இது விசாவில் வந்து காசுலாம் நம்ம கிட்ட தான் பிடிச்ச மாதிரிங்க. அந்த ரோடு ஃபுல்லாக முடிகிற வரைக்கும் லைட்டு போயிட்டுருங்க. சேட்டா வந்து எதுக்கு வந்து இப்போ நெக்ஸ்ட்டாக கூப்பிட்டாருன்னு தெரியல. கிறிஸ்துமஸுக்கெலாம் லைட்டு வச்சுருக்காங்களே. Happy Christmas bro. சேட்டா உள்ளுக்குள்ள போகிறாரு, என்ன பண்ண போகிறாரு? ஆ, கோகோனட்டு ஒன்று வந்து 2 ரூபா 75 ரூபாங்க ஒரு கோகோனட். இருந்தாலும் உள்ளுக்குள்ளே நல்லா தான் இருக்காது. தலைவர் பரிசை வச்சு அவர் இன்னும் ஃபோட்டோ ஷாப்லாம் எடுக்கிறாரு. அதான் கிலோ வந்து 9, ஒரு தினாரு. வாசனை நல்லா அடிக்குதுங்கோ. தலைவர் வந்து இங்கிலீஷில் ஏதோ பேசுகிறாரு.
சேட்டா அவர்கிட்ட என்னன்னு கேளு, அவர்கிட்ட என்னன்னு கேளு. சேட்டா விட்டு பேசுவோம் என்னன்னு கேட்க சொல்லுவோம்.
No, this is not China.
அவர் பேசுகிறாரு பாருங்க.
This is not China. This only made in Indonesia also. Indonesia also. Yeah, this is a small size. This is big size also with three.
தலைவர் இங்கிலீஷில் பிரித்து மெய்வார்.
I know only one size. This is, you see this like a home. This form, not form. I said a home we also be small size. This like same farm also this big size come.
என்ன பேசுறாரு என்னன்னு சொல்லுங்க.
Yeah, no,
பாருங்க இளநீ எல்லாம் கொண்டு வருங்க. ஒரு இளநீ 6 ரூபா 90 காசுங்க ஒரு இளநீ. சாப்பிட்றதுக்கு வந்து நமக்கு எதுவுமே இல்லைங்க. நமக்கு வந்து லுல்லுலாம் பார்த்தீங்கன்னா திராட்சை சில பல ஐட்டங்கள்லாம் அப்படியே இருக்கும், எடுத்து எடுத்து சாப்பிட்லாம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிட்றதுக்கு அந்த மாதிரி எதுவுமே எடுத்து வைக்கல, அந்த மாதிரி ஐட்டமே இல்லைங்க. இந்த பாருங்க என்ன பெரிய பெரிய ஐட்டமாக இருக்குது. இதெல்லாம் எடுத்து தின்னோம்னா செவிட்லேயே அப்புறம் அரைவாங்க. ஆமாம் ஆமாங்க, ஒன்றுமே இல்லைங்க, திராட்சைலாம் இல்லை. சேட்டா வந்து பார்த்தீங்கன்னா என்னென்னமோ வாங்கிக்கிட்டு இருக்காரு. என்ன ஒன்று வாங்குறாரு? பூண்டு, தக்காளி, வெங்காயம், குப்பூசு என்னென்னமோ வாங்கிக்கிட்டு இருக்காரு. சிக்கன் எஸ் ஃபைனலாக வாங்கி முடிச்சாச்சு. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா Maggi item, noodles item, garam masala, இந்த ரெண்டு லாஸ்ட்டாக இருங்க பில்லு போட்டுட்டு வாட்சிலாம் இருக்குது. வாட்சிலாம் வாங்குற அளவுக்கு நம்மளாம் பணக்காரன் இல்லைங்க. வாங்க போவோம். இங்கே ரெண்டு பேரும் நான் லூட்டி அடிக்கிறாங்க பாருங்க, ரெண்டு பேரும். ஆமாம், ரெண்டு பேரும் ஊட்டி அடிக்கிறாங்க நல்லா. தம்பி சும்மாடுறா. நண்பா போலீஸ் மாமா அந்த இருக்காரு பாருங்க. இவர் தான் போலீஸ், பக்ரீன் போலீஸ் மாமா. இந்த போறாரு பாருங்க, அவர் தான் பக்ரீன் போலீஸ் மாமா. வண்டியை பார்த்தீங்கன்னா என்ன வண்டி அது?
മുറൂർ
ஆஹா, வண்டி வண்டி என்ன கம்பெனி?
വണ്ടി ഡോഡ്ജ്.
சம வண்டி தானே அதெல்லாம்?
ഡോഡ്ജ് ചാർജർ.
சம வண்டி தானே?
സമ വണ്ടിയല്ല, ഭയങ്കര ഭയങ്കര പിക്കപ്പാ വണ്ടി.
அந்த பிக்கப் போலீஸ்க்கு பிக்கப் வண்டி தானே கொடுக்கணும். அப்புறம்
ഭയങ്കര കാല് കൊടുക്കുമ്പോ പറന്നു പോകും വണ്ടി.
அது இந்த முருவர் தான் இந்த மாதிரி வச்சிருக்காங்க. டிராஃபிக் போலீஸ் தான் அதிகமாக வண்டி வச்சிருக்காங்க.
இவருக்கு மட்டும்தான் இந்த வண்டி.
மீதி அந்த நார்மல் போலீஸுக்கு இந்த வண்டி நான் பார்த்ததில்ல.
இல்ல இல்ல, சாதாரண லேண்ட் க்ரூசர்
பிளான் குறைசரு இல்லை சொக்கை அந்த மாதிரி தான் இருக்கு.
പ്രാഡോ.
நண்பா திரும்பி பார்த்தீங்கன்னா வேலையெல்லாம் முடிச்சுட்டு வந்தாச்சு. வந்துட்டு சேட்டா நான் திரும்பி மணி பார்த்தீங்கன்னா 9 ஆகிட்டு. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இழந்த பழம் மரம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த வேருக்கு கீழே தண்ணி விட்டுக்கிட்டு இருக்கா. என்னடா மேடத்தை எங்கே அழைச்சிட்டு போனா?
அங்கே அழைச்சி போயிட்டு திரும்பி வீட்டுக்கு நான் உள்ளே போவே இல்லைங்க. அப்புறம் இங்கே வந்துட்டு போகலான்னு பார்த்தா அப்புறம் திரும்பி சேட்டா கூப்பிட்டு அப்புறம் போயிட்டாரு. திரும்பி வண்டியை போட்டு திரும்பி வந்துட்டேன். என்ன பண்ணுறது, அதான் மரத்துக்கு தண்ணி, அது இழந்த பழம் மரத்துக்கு இங்கே பாருங்க, அதுதான் தண்ணி விட்டுட்டு இருக்கேன். திரும்பி இப்போ தண்ணி விட்றேன். இன்னும் ஒரு மாதம் கழிச்சு இதிலே இழந்த பழம் பிச்சு இதிலே சாப்பிட்டு உங்ககிட்ட நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். நல்லா இருக்குல்ல அது. ஒன்றும் இருங்க, திரும்பி சிகரெட் வாங்க இது சூப்பர் மார்க்கெட்டுக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஆப்பா இப்போ அங்கே ரிலாக்ஸாக இருக்குது.
வாக்கிங்லாம் முடிச்சுட்டு சிகரெட்டை கொண்டாந்து காரில் வச்சுட்டா இனிமேல் அவர் எடுத்து பாருங்க, நமக்கு சம்மந்தம் கிடையாது. சாப்பாடு எடுத்துகிட்டு வந்துட்டோம் பாருங்கள், முட்டையும் குப்பூசும் தான். எனக்கே பார்த்தீங்கன்னா கடுப்பாகுதுங்க, ஒரே சாப்பாடு தான், அதே திருப்பி திருப்பி என்னத்தை காட்ட போகிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் வெளியில் போயிட்டு எது வாங்கி சாப்பிட்டாலும் நம்ம அதிகமாக காட்டுறேன். பட் ஆனால் சாப்பிட போகிறது வெளில, பட் உள்ளுக்குள்ளே சாப்பாடெல்லாம் நம்ம வந்து அதிகமாக காட்ட போகிறது இல்லைங்க. இதை தாங்க சாப்பாடு திறந்து வந்துட்டு அப்புறம் இதையே காட்டிகிட்டு இருக்க எனக்கே கடுப்பாகுது. வேற ஒன்றும் கிடையாது. சாப்பிட்டு அப்படியே படுத்து தூங்க வேண்டியதாங்க. நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Okay, bye.